வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியின் Ullur to Ulagam தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். Sponsored by Foster Setge. Foster செம ஸ்ட்ராங் செம சேஃப். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை இருபத்தோராம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதி வரை நடைபெறும் என மத்திய நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் இதற்கான ஒப்புதலை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர தின கொண்டாட்டங்களை முன்னிட்டு ஆகஸ்ட் பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆகிய இரண்டு நாட்களில் நாடாளுமன்றத்தில் எந்த அமர்வும் இருக்காது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது போரின் சகாப்தம் அல்ல எனவும் பிரச்சினைகள் பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மூலம் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். கானாவின் ஆக்ராவில் பேசிய பிரதமர் மோடி, கானாவின் தேசத்தை கட்டியெழுப்பும் பயணத்தில் இந்தியா எப்போதும் துணை நிற்கும் என உறுதியளித்தார். இந்தியா மற்றும் கானா நாடுகளின் சுதந்திர போராட்டம் பல நாடுகளுக்கு உத்வேகம் அளித்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்த பிரதமர் மோடி, பயங்கரவாத மனிதகுலத்தின் எதிரி என்பதில் நாங்கள் ஒரு மனதாக இருக்கிறோம் என்றார். பயங்கரவாதத்தை எதிர்ப்பதில் பரஸ்பர ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளதாக கூறினார். கானா நாட்டிற்கு சுற்றுப்பயணம் சென்ற பிரதமர் மோடிக்கு இருபத்தோரு துப்பாக்கி குண்டுகள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தனி விமானத்தில் கானாவுக்கு சென்ற பிரதமர் மோடிக்கு அந்நாட்டு முறைப்படி சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து பிரதமருக்கு இருபத்தோரு துப்பாக்கி குண்டுகள் முழங்க ராணுவ அணிவகுப்பு மரியாதையும் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆக்ராவில் பிரதிநிதிகள் மட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி, கானா ஜனாதிபதி ஜான் மஹாமா ஆகியோர் பங்கேற்ற நிலையில் முக்கிய விவகாரங்கள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. முன்னதாக கானாவின் தலைநகரான அக்ராவிற்கு வந்த பிரதமர் மோடிக்கு இந்திய வம்சாவளியினர் தேசிய கொடிகளை ஏந்தி உற்சாக வரவேற்பு அளித்தனர். அவர்களுடன் பிரதமர் மோடி கைகுலுக்கி உற்சாகமடைந்தார். சிவகங்கை அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக மதுரை மாவட்ட நான்காவது கூடுதல் நீதிமன்ற நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ்குமார் பனிரெண்டு மணி நேரம் விசாரணை மேற்கொண்டார். திருப்புவனம் காவல் நிலையம் அருகே உள்ள நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான ஆய்வு மாளிகை அறையில் காலை பத்து நாற்பத்தைந்து மணிக்கு விசாரணை தொடங்கினார். அப்போது போலீசார் தாக்குதல் நடத்தியது தொடர்பான வீடியோவை பதிவு செய்த கோயில் பணியாளர் சதீஸ்வரன் உள்ளிட்டோரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். திருபுவனம் ஏடிஎஸ்பி சுகுமார், திருபுவனம் காவல் ஆய்வாளர் ரமேஷ்குமார் ஆகியோரிடம் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து நகை தொலைந்து போனது தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட சி எஸ் ஆர் மற்றும் எஃப் ஐ ஆர் ஆவணங்கள் மற்றும் காவல் நிலையம் மற்றும் கோயில் சிசிடிவி டிவிஆர் ஆகியவை நீதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்டன. காவல்துறை விசாரணையின் போது போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்ட அஜித்குமாரின் குடும்பத்துக்கு திமுக சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் நகையை கொள்ளையடித்ததாக விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட அஜித்குமார் போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்டார். தொடர்ந்து அவர் அவரது குடும்பத்தினருக்கு அரசியல் தலைவர்கள் பலரும் ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் திமுக சார்பில் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான பெரிய கருப்பன் ஐந்து லட்சம் ரூபாய் நிதியை அஜித்குமார் குடும்பத்தினருக்கு வழங்கினார். மேலும் இந்நிகழ்வின் போது கட்சி நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.
Sivaganga மாவட்டம் மடப்புரத்தில் போலீசார் தாக்கியதில் உயிரிழந்த அஜித்குமார் இல்லத்துக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தார். அஜித்குமாரின் வீட்டிற்கு நேரில் சென்ற விஜய் அஜித்தின் புகைப்படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து தவெக சார்பில் அஜித் குடும்பத்தாருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கினார். அஜித்குமார் போலீசாரால் கடுமையாக தாக்கப்பட்டது குறித்து அவரது சகோதரர் நவீன்குமாரிடம் கேட்டு வருத்தம் தெரிவித்தார். மேலும் தவெக என்றும் துணை நிற்கும், எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என்றும் கூறி தவெக சார்பில் இரண்டு லட்சம் நிதி உதவி வழங்கினார் விஜய். சோசியல் மீடியாவில் பரவி வரும் தவறான செய்தி பொய்யாக இருக்கும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட நபர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என டிஜிபி சங்கர் ஜிவால் அறிவுறுத்தியுள்ளார். சிவகங்கை லாக்அப் மரணத்தை தொடர்ந்து அனைத்து காவல்துறை அதிகாரிகளுடன் சென்னையில் தமிழக சட்டம் ஒழுங்கு டிஜிபி சங்கர் ஜிவால் ஆலோசனை நடத்தினார். அப்போது காவல் நிலையத்துக்கு யாரும் புகார் அளிக்க வந்தாலும் உடனடியாக எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர் கொடுக்க வேண்டும் என்றும், புகார் அளிக்க வருபவர்களிடம் பேப்பர் வாங்கிட்டு வா என்றோ அதிகாரி இல்லை என சொல்லி அலைகழிக்கவோ திருப்பி அனுப்பவோ கூடாது என்றும் உத்தரவிட்டுள்ளார். மேலும் முக்கிய பாதுகாப்பு பணிகளில் பெண் காவலர்கள் நியமித்தலை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுரை கூறியுள்ளார். திருபுவனம் இளைஞர் அஜித்குமார் மீது புகார் கொடுத்த பெண் மீது ஏற்கனவே பண மோசடி புகார் பதிவு செய்யப்பட்டுள்ள அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. வேலை வாங்கி தருவதாக பதினாறு லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக நிகிதா மீது இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தில் துணை முதல் அமைச்சர் உதவியாளரை தனக்கு தெரியும் என கூறி நிகிதா பண மோசடி செய்துள்ளார். பணத்தை கொடுத்தவர்கள் திருப்பி கேட்டபோது நிகிதா குடும்பத்தினருடன் மிரட்டியுள்ளார். இது தொடர்பாக நிகிதா மீதும் அவரது குடும்பத்தினர் மீதும் பண மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. சென்னை திருவொற்றியூரில் தேங்கிய மழைநீரில் மின்சாரம் தாக்கி பதினேழு வயது மாணவன் உயிரிழந்தார். திருவொற்றியூர் தாங்கல் பீர் பைல்வான் தர்கா ரோடு பகுதியில் நஃபில் பதினேழு வயது மாணவன் டியூஷன் முடித்துவிட்டு வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது மின்சாரம் தாக்கி நஃபில் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். இதில் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் மின்வாரிய அதிகாரிகளை கண்டித்து திருவொற்றியூர் நெடுஞ்சாலை தாங்கல் பகுதியில் மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது மின்வாரிய அதிகாரிகளின் மீது வழக்கு பதிவதாக உறுதி அளித்ததை அடுத்து மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். சென்னை எண்ணூரில் பழமை வாய்ந்த ஆலமரம் கிளை முறிந்து சாலையில் விழுந்த விபத்தில் நல்வாய்ப்பாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. எண்ணூர் பகுதியில் இரவில் சூறை காற்றுடன் பெய்த மழையால் கத்திவாக்கம் நெடுஞ்சாலையில் நின்ற பழமை வாய்ந்த ஆலமரம் கிளை முறிந்து சாலையில் சரிந்தது. அப்போது எந்த வாகனமும் சாலையில் செல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. சென்னை சென்ட்ரல், எழும்பூர், நுங்கம்பாக்கம், மாம்பலம் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. அதேபோல் சென்னை புறநகர் பகுதிகளான கோயம்பேடு, விருகம்பாக்கம், மதுரவாயல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இதேபோல் திருவள்ளூர், சேலம் மாவட்டம் ஆத்தூர், திருக்கோவிலூர், தருமபுரி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது.
தவெக கட்சிக் கொடியில் யானை சின்னத்தை பயன்படுத்த தடை விதிக்க கோரி மனு மீது சென்னை உயர்நீ சென்னை உயர் உரிமையியல் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பிக்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக பொதுச் செயலாளர் தவெக கட்சி கொடியில் யானை சின்னத்தை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என மனு தாக்கல் செய்தார். அக்கட்சி சார்பில் இடைக்கால மனுவும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதனை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி பி சந்திரசேகரன் மனு மீது இன்று உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். தவெக கட்சி கொடியில் யானை சின்னத்தை பயன்படுத்த தடை கோரிய வழக்கில் கூடுதல் ஆவணங்கள் தாக்கல் செய்ய அனுமதிக்க கோரி பகுஜன் சமாஜ் கட்சி புதிய மனு தாக்கல் செய்துள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதி பி சந்திரசேகரன் மூன்றாம் தேதி இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கூடுதல் ஆவணங்கள் தாக்கல் செய்ய அனுமதி கேட்கப்பட்டுள்ள நிலையில் பகுஜன் சமாஜ் தரப்பில் இன்று மேற்கொண்டு வாதங்களை முன்வைப்பது தொடர்பாக பதிலளிக்க தவெக தரப்புக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஒவ்வொருவரும் அரசு தூதுவராக இருந்து மக்களிடையே அரசு திட்டங்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். வேலூரில் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், பெண்கள் படிக்கவும் சுதந்திரமாக இருக்கவும் திட்டத்தை தீட்டியவர் கருணாநிதி என்றும் அதனை செய்து காட்டியவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்றும் கூறினார். விருதுநகர் பட்டாசு ஆலை வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை வாங்க மறுத்து உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாத்தூர் அருகே சின்னக்காமன்பட்டியில் கமல்குமார் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு தொழிற்சாலையில் திடீர் வெடி விபத்து ஏற்பட்டது. மேலும் நான்கு பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் இரண்டு பேரின் உடல்கள் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் ஆறு பேரின் உடல்களை வாங்க மறுத்து உறவினர்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இழப்பீட்டுத் தொகையை நான்கு லட்சம் ரூபாயிலிருந்து பத்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். பொது இடங்களில் உள்ள கட்சி கொடி கம்பங்களை அகற்றுவதற்கான காலக்கெடுவை நீட்டித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் போக்குவரத்துக்கு இடையூறாக வைக்கப்பட்டுள்ள கட்சிக் கொடிகள் மற்றும் பேனர்களை ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் அகற்ற வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருந்தது. இது தொடர்பான வழக்கு விசாரணை வந்த நிலையில் தமிழக அரசு சார்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் பத்தொன்பது மாவட்டங்களில் நூறு சதவீதமும் பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் தொண்ணூறு சதவீதமும் சென்னையில் முப்பத்தொரு சதவீதமும் கொடிக்கம்பம் அகற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அப்போது சென்னையில் முப்பத்தொரு சதவீதம் மட்டுமே கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்டுள்ளது ஏன் என்று கேள்வி எழுப்பிய நீதிமன்றம் கொடிக்கம்பங்களை அகற்ற ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வரை காலக்கெடுவை நீட்டித்து உத்தரவிட்டது. தேசிய கல்விக் கொள்கையில் கையொப்பமிட்டால் மட்டுமே நீதி பணத்தை தருவோம் என்ற நிலையில் மத்திய அரசு இருப்பதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், கல்வியை விட்டு மாணவர்கள் வெளியே செல்லாமல் இருக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் மத்திய அரசு வழங்க வேண்டிய கல்வி நிதி தொகை குறித்து வரும் ஏழாம் தேதி முதலமைச்சர் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் ஆய்வுக் கூட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்தார்.
யாரு சாறு யாரு மோர் என அதிமுகவினர் பைத்தியம் பிடித்து அலைவதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் விமர்சித்துள்ளார். வரும் பதினைந்தாம் தேதி சிதம்பரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்க உள்ள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் குறித்து நேரில் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் முதலமைச்சரின் உழைப்பிற்கு மக்கள் சான்றிதழ் கொடுத்து இருப்பதாக தெரிவித்தார். பாமகவில் தந்தை மகன் சண்டையை மறைப்பதற்காக திமுக மீது பழி போடுவதாக குற்றம் சாட்டினார். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தனது தொகுதியில் உள்ள ஐம்பத்தி எட்டு ஊராட்சி மன்ற தலைவர்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் தலைமையில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் அத்தொகுதியின் எம்எல்ஏ செல்வ பெருந்தகை கலந்து கொண்டார். தங்கள் பகுதியில் உள்ள குறைகளை கோரிக்கை மனுக்களாக அளிக்க அவர் கேட்டுக்கொண்டார். இறந்த தன் மகளுக்கு நீதி கிடைக்கும் வரை உணவு உண்ண மாட்டேன் என கண்ணீர் மல்க ரிதன்யாவின் தாய் ஜெயசுதா தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் புதுப்பெண் ரிதன்யா தனது தந்தைக்கு வாட்ஸ்அப் மூலம் ஆடியோ பதிவுகளை அனுப்பிவிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்நிலையில் தன் மகளின் இறப்புக்கு காரணமானவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் எனவும், தனது மகள் இறந்து நான்கு நாட்களுக்கு மேலாகியும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் இல்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். சிவகாசியில் பட்டாசு தொழிற்சாலை விபத்துகளை தடுக்க பைரோசிட்டி மினியேச்சர் தொழிற்சாலைகள் உருவாக்க வேண்டும் என பட்டாசு தயாரிப்பாளர்கள் சங்கம் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சங்க தலைவர் கணேசன், பட்டாசு தொழிற்சாலைகளை உள்குத்தகைக்கு விடுவதால் விபத்து நடைபெறும் உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருவதாகவும், முறையாக பாதுகாப்பு விதிமுறையை கடைபிடித்தால் விபத்து மற்றும் பாதிப்பின் அளவு குறைவாக இருக்கும் என்றும் கூறினார். கன்னியாகுமரி அருகே தனது மகனின் கொலையை தற்கொலை என மூடி மறைப்பதாக போலீசார் மீது குற்றம் சாட்டி தந்தை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். செருப்பாலூர் காவுவிளை பகுதியைச் சேர்ந்த தனுஷ் என்பவர் இஸ்லாமிய காதலியை அவரது வீட்டிற்கு சென்றார். அங்கு தூக்கிட்டு மர்மமான முறையில் உயிரிழந்தார். காதலின் வீட்டார் தனுஷை அடித்து தூக்கிவிட்டு தூக்கிட்டதாக அவரது தந்தை துரைசாமி போலீசில் புகார் அளித்தும் முதல்வரின் தனிப்பிரிவுக்கு மனு அனுப்பியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. நாகையிலிருந்து வெளிநாடு கடத்த பதப்படுத்தி வைத்திருந்த நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடல் அட்டைகளை கடலோர போலீசார் பறிமுதல் செய்தனர். சால்ட் ரோடு புதுத்தெருவில் போலீசார் சோதனை மேற்கொண்ட நிலையில் அங்கிருந்த நபர்கள் தப்பியோடினர். பின்னர் கடத்துவதற்காக பதப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த முப்பது கிலோ கடல் அட்டைகளை போலீசார் பறிமுதல் செய்து சம்பவத்தில் தொடர்புடைய நபர்களை தேடி வருகின்றனர். தருமபுரி அருகே குடும்பத்துடன் சுற்றுலா சென்று திரும்பிய கார் லாரி மீது மோதிய விபத்தில் இருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். சேலம் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் முத்துப்பட்டி பகுதிகளில் உறவினர்களுடன் சுற்றுலா சென்று திரும்பிய கார் கட்டுப்பாட்டை இழந்து முன்னே சென்ற லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் கார் தலைக்குப்புற கவிழ்ந்த நிலையில் காரில் பயணித்த விவேந்தர் ரெட்டி, சுனிதம்மா ஆகிய இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் ஏழு பேர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
ராமநாதபுரத்தில் பூட்டிய வீட்டின் கதவை உடைத்து மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றனர். மல்லிகை நகரை சேர்ந்த ராமமூர்த்தி என்பவர் வீட்டை பூட்டிவிட்டு குடும்பத்துடன் வெளியூர் சென்றிருந்தார். இதனை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் வீட்டில் புகுந்து நகை பணத்தை கொள்ளையடித்து சென்றனர். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் ராமமூர்த்தி வந்த பிறகுதான் எவ்வளவு பணம் நகை கொள்ளை போனது என்ற விவரம் தெரியவரும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட ரேஷன் கடையை எம்எல்ஏ சுந்தரராஜன் திறந்து வைத்தார். வற்றாம்பாளையம் பகுதியில் எம்எல்ஏ மேம்பாட்டு நிதியிலிருந்து பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட ரேஷன் அட்டையை எம்எல்ஏ சுந்தரராஜன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்கினார். இதேபோல் நாரப்பன்சாவடி பகுதியில் எட்டரை லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சாக்கடை கால்வாய் அமைக்கும் திட்டப் பணிகளுக்கு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இல்லம் தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டமானது வயதானவர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. கொடைக்கானல் பகுதிகளில் வசிக்கும் வயதானவர்களுக்கு இல்லம் தேடி ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யும் திட்டத்தின் சோதனை ஓட்டம் தொடங்கியுள்ளது. நகர்ப்பகுதியில் பண்டகசாலைக்கு உட்பட்ட இருபத்தாறு ரேஷன் கடைகளில் தற்போது ஒன்பது கடைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தனி வாகனம் மூலம் ரேஷன் பொருட்கள் கொண்டு சென்று இல்லம் தேடி வழங்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடம் அருகே கல்குவாரியில் குளிக்க சென்ற இளைஞர் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். கேரள மாநிலத்தைச் சேர்ந்த முகமது அஷ்மில் என்பவர் வாரணவாசி பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் தொழிற்சாலையில் வேலை செய்து வந்தார். இந்நிலையில் இவர் குன்னவாக்கம் பகுதியில் உள்ள மூடப்பட்ட கல்குவாரியில் நண்பர்களுடன் சேர்ந்து குளிக்க சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது நண்பர்களிடையே நடைபெற்ற நீச்சல் போட்டியின் போது முகமது அஷ்மிலுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு நீரில் மூழ்கி உயிரிழந்தார். புதுச்சேரியில் சிறுமி திருமணம் செய்து கொள்ள மறுத்ததால் சிறுமியின் புகைப்படத்தை தவறாக சித்தரித்து உறவினர்களுக்கு அனுப்பிய வடமாநில இளைஞரை போலீசார் கைது செய்தனர். பெற்றோருடன் வசித்து வரும் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுமிக்கு அதே பகுதியில் தொழிற்சாலையில் பணியாற்றிய பிரகாஷ் காதலிப்பதாக கூறி திருமணம் செய்ய வற்புறுத்தியுள்ளார். இதற்கு சிறுமி மறுப்பு தெரிவிக்கவே சிறுமியின் புகைப்படங்களை தவறாக சித்தரித்து சிறுமியின் உறவினர்களுக்கு அனுப்பியுள்ளார். இது தொடர்பாக பெற்றோர் அளித்த புகாரில் போலீசார் இளைஞரை கைது செய்தனர். மத்திய அரசு இமாச்சல பிரதேசத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்துவதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், மாநிலத்திற்கு நிலுவையில் உள்ள பேரிடர் நிவாரண நிதியை உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தியுள்ளார். கனமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காங்கிரஸ் தொண்டர்கள் அனைத்து உதவிகளையும் வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். மக்கள் எழுப்பும் அனைத்து புகார்களுக்கும் தனிப்பட்ட கவனம் செலுத்த விரும்புவதாக டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். டெல்லி தலைமை செயலகத்தில் பொதுமக்கள் புகார் பெட்டிகளை திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பொதுமக்கள் அளித்துள்ள அனைத்து கோரிக்கைகள் மற்றும் புகார்களையும் படித்து தெரிந்து கொள்வேன் என தெரிவித்தார். மேலும் அரசும் அதிகாரிகளும் மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்ய அனைத்து முயற்சிகளையும் எடுப்பதை உறுதி செய்வேன் எனவும் கூறினார்.
ஐந்து ஆண்டுகளுக்கு நானே முதலமைச்சர் பதவியில் நீடிப்பேன் என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தான் பதவி வகிப்பதில் என்ன சந்தேகம் என்றும் ஐந்து ஆண்டு பதவிக்காலம் முடியும் வரை பதவியில் நானே நீடிப்பேன் என்றும் தெரிவித்தார். சித்தராமையா மற்றும் துணை முதல்வர் டி கே சிவகுமார் இடையே அதிகார போட்டி ஏற்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் சித்தராமையா தெளிவுபடுத்தியுள்ளார். இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்த்துவதே தனது நோக்கம் என கர்நாடக மாநில துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பாஜக அளித்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி மக்களின் நம்பிக்கையை பெற்றுள்ளதாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். பாட்னாவில் கியான் பவானில் பாஜகவின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய ராஜ்நாத் சிங், இந்திய ஜனநாயகம் நீண்ட காலமாக மக்களின் நம்பிக்கையை பெறுவதற்கான சவாலை எதிர்கொண்டு வருவதாகவும் பாஜக இந்த சவாலை ஏற்றுக்கொண்ட கட்சி எனவும் தெரிவித்தார். மேலும் பாஜக தேர்தல் அறிக்கையில் கூறிய அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றியுள்ளதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். நாடாளுமன்ற மீறல் வழக்கில் இருவருக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது மக்களவைக்குள் புகுந்த இரு இளைஞர்கள் வண்ணப்புகை குப்பிகளை வீசினர். இது தொடர்பாக நான்கு பேர் உபா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் நீலம் ஆசாத், மகேஷ் குமாவத் ஆகிய இருவரும் நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. மேலும் ஆபத்து இல்லாத வண்ணப்புகை குப்பிகளை எடுத்து செல்வது உபா சட்டத்தின் கீழ் கடுமையான தண்டனைக்குரிய குற்றமா என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் இது தொடர்பாக டெல்லி போலீசார் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டனர். ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீரில் பெய்த கனமழையால் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டது. அஜ்மீரின் பல்வேறு பகுதிகளில் வெளுத்து வாங்கிய கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்த நிலையில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. இதில் ஏராளமான குடியிருப்புகளுக்குள் வெள்ளம் புகுந்ததால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் முடங்கியுள்ளனர். மேலும் சாலைகளில் தேங்கிய மழைநீரில் வாகனங்கள் செல்ல முடியாமல் மூழ்கின. இதேபோல் ஜெய்ப்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கியது. ராஜஸ்தான் மாநிலத்தில் பெய்த கனமழை காரணமாக கோட்டா அணை நிரம்பியது. ராஜஸ்தான் மாநிலத்தில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக கிழக்கு ராஜஸ்தானில் வடக்கத்தை விட அதிகமாக மழை பெய்து வரும் நிலையில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அங்கு பெய்த கனமழையால் கோட்டா தடுப்பணையின் ஐந்து கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. வினாடிக்கு எழுபத்தைந்தாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்படும் நிலையில் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இமாச்சல பிரதேசத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக இதுவரை நாற்பது பேர் உயிரிழந்துள்ளதாக பேரிடர் மேலாண்மை இயக்குநர் ராணா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் பருவமழை தொடங்கி பெய்து வருகிறது. இதனால் ஏராளமான சேதங்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் சுமார் நாற்பது பேர் உயிரிழந்துள்ளனர், முப்பத்து நான்கு பேர் மாயமாகியுள்ளனர் எனவும் தெரிவித்தார். அதிக பாதிப்புக்கு உள்ளாகும் பகுதியில் எஸ்டிஆர்எஃப், என்டிஆர்எஃப் வீரர்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
ராஜஸ்தானில் துப்பாக்கிகள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்த போலீசார் இருவரை கைது செய்துள்ளனர். குண்டர் தடுப்பு பணிக்குழு மற்றும் பிரதாப்கர் காவல்துறையினர் சோட்டி சத்ரி பகுதியில் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இருவரிடம் நடத்திய சோதனையில் பதினான்கு சட்டவிரோத துப்பாக்கிகள், ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட தோட்டாக்கள் மற்றும் பத்து பத்திரிகைகளை பறிமுதல் செய்யப்பட்டன. இதனையடுத்து மத்திய பிரதேச மாநிலம் நாக்டாவை சேர்ந்த சல்மான் கான், ஜலாவரை சேர்ந்த ஆயுத சப்ளையர் ராகேஷ் குமார் ஆகியோரை கைது செய்தனர். பீகார் அரசின் புதிய குடியிருப்பு கொள்கையை எதிர்த்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. குடியிருப்பு கொள்கையை திரும்பப் பெறக் கோரி பாட்னாவில் மாணவர்கள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தை முன்னெடுத்தனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் டாக் பங்களா கிராசிங்கை முற்றுகையிட்டனர். அப்போது போலீசார் தடுப்புகள் அமைத்து போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தியதால் அரசுக்கு எதிராக மாணவர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த போராட்டத்தால் கடும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மத்திய பிரதேச மாநிலம் தலைநகர் போபாலில் தனியார் மருத்துவக் கல்லூரியில் ஜூனியர் மாணவனை சீனியர் மாணவர்கள் சரமாரியாக தாக்கிய வீடியோ வெளியாகியுள்ளது. இந்த கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு மருத்துவம் படித்து வந்த மாணவனை சீனியர் மாணவர்கள் மூன்று பேர் வளாகத்தில் வைத்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். சீனியர் மாணவன் ஃப்ரெஷ் ஜெயினின் குடும்பத்தினருக்கு தகாத மெசேஜ்களை அனுப்பியதால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக இருதரப்பினர் அளித்த புகார்கள் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் இன்போசிஸ் நிறுவனத்தின் கழிவறையில் பெண் ஊழியரை புகைப்படம் எடுத்ததாக சக ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். நிறுவனத்தில் எலக்ட்ரானிக் சிட்டி வளாகத்தில் உள்ள பெண்கள் கழிப்பறைக்கு பெண் ஊழியர் ஒருவர் இருந்தபோது அவரை மூத்த இணை ஆலோசகர் நாகேஷ் மாலி என்பவர் புகைப்படம் எடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த செயலை பார்த்த மனிதவள அதிகாரி அவரை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளார். இதுகுறித்து போலீசார் விசாரித்து வந்து அந்த நபரை கைது செய்தனர். ஆனால் இந்த சம்பவம் குறித்து இன்போசிஸிடமிருந்து எவ்வித பதிலும் இல்லை என தகவல் கூறப்படுகிறது. உத்தரகாண்ட் மாநிலம் நரேந்திர நகரில் சிவபக்தர்களை ஏற்றி சென்ற லாரி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். உத்தரப்பிரதேசத்தின் புலந்த்ஷகர் மாவட்டத்தை சேர்ந்த சிவபக்தர்கள் உத்தரகாசி செல்வதற்காக லாரியில் பயணம் செய்துள்ளனர். ஹர்ஷில் நோக்கி சென்று கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்ட நிலையில் விக்கி, சுனில் சைனி, சஞ்சய் ஆகிய மூன்று பேர் உயிரிழந்தனர். மேலும் காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் போலீசார் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவில் முதன்முறையாக ஓவியர் வின்சென்ட் வான்கோவின் பிரபலமான எழுபது படைப்புகளை கொண்டு பெங்களூருவில் கண்காட்சி நடத்தப்படுகிறது. இதுகுறித்து நிகழ்ச்சியின் தயாரிப்பாளர் நிக்கில் சின்னப்பா பேசுகையில், வான்கோவின் படைப்புகளை எடுத்துரைக்கும் விதமாக வான்கோ கண்காட்சி நடத்தப்படுவதாகவும் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இந்த கண்காட்சியானது இருபத்தி மூன்று உலகளாவிய விருதுகளை பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் கண்காட்சியில் வான்கோவில் விரைவு படிப்பு முதல் வாழ்க்கை, ஓவியர் பயணம் உள்ளிட்டவற்றை காண இயலும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் முதல் நாளில் இந்தியா முன்னூற்று பத்து ரன்கள் குவித்துள்ளது. முதலில் ஆடிய இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கிய யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் லோகேஷ் ராகுலும் நிதானமாக ஆடிய நிலையில் லோகேஷ் ராகுல் இரண்டு ரன்களில் ஆட்டமிழந்தார். ஸ்கோர் தொன்னூற்றி ஐந்தாக உயர்ந்தபோது கருண் நாயர் ஆட்டமிழக்க அடுத்து கேப்டன் சுப்மன் கில் களமிறங்கி ஆடினார். மறுபுறம் சீரான இடைவெளியில் விக்கெட்கள் விட சுப்மன் கில் சதமடித்து அசத்தினார். ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் எண்பத்தி ஐந்து ஓவர்களில் ஐந்து விக்கெட்கள் இழப்புக்கு முன்னூற்று பத்து ரன்கள் சேர்த்துள்ளது. தொடர்ந்து இன்று இரண்டாவது நாள் ஆட்டம் நடைபெறவுள்ளது. கால்பந்து தொடர்களில் தொடர் தோல்வி எதிரொலியால் இந்திய கால்பந்து அணியின் தலைமை பயிற்சியாளர் மனோலோ மார்க்வஸ் பதவி விலகுவதாக தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் அகில இந்திய கால்பந்து கூட்டமைப்பால் இந்திய தேசிய கால்பந்து அணியின் தலைமை பயிற்சியாளராக இரண்டு ஆண்டுகளுக்கு நியமிக்கப்பட்டார். அவரது தலைமையின் கீழ் இந்திய அணி இதுவரை ஆறு போட்டிகளில் விளையாடியுள்ளது. அதில் ஒரு வெற்றி, நான்கு போட்டிகளில் சமநிலை மற்றும் ஒரு போட்டியில் தோல்வியடைந்துள்ளது. இந்நிலையில் மனோலோ மார்க்வெஸ் கால்பந்து தலைமை பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இதனிடையே இந்திய கால்பந்து அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவி விரைவில் நிரப்பப்படும் என அகில இந்திய கால்பந்து கூட்டமைப்பு துணை பொதுச் செயலாளர் சத்யநாராயணன் தெரிவித்துள்ளார். டிஎன்பிஎல் தொடர் வெளியேற்றுதல் சுற்று ஆட்டத்தில் திருச்சி அணியை வீழ்த்தி திண்டுக்கல் அணி அபார வெற்றி பெற்றது. முதலில் களமிறங்கிய திருச்சி அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட்கள் இழப்புக்கு நூற்று நாற்பது ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து நூற்று நாற்பத்தோரு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி பதினாறு புள்ளி நான்கு ஓவர்களில் நான்கு விக்கெட்களை இழந்து நூற்று நாற்பத்தி மூன்று ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து ஆறு விக்கெட்கள் வித்தியாசத்தில் திண்டுக்கல் அணி திருச்சி அணியை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றது. இன்ஸ்டாகிராம் பயனர்களுக்கு மெட்டா நிறுவனம் புதிதாக அசத்தல் அப்டேட் கொடுத்துள்ளது. உலகின் முன்னணி சமூக வலைதள செயலிகளில் ஒன்றாக இன்ஸ்டாகிராம் உள்ளது. பயனர்கள் பலரும் தங்களுடைய ரீல்ஸ்களை பதிவிட்டு லைக்குகளை பெற்று வருகின்றனர். இன்ஸ்டாகிராம் தனது போட்டியை சமாளிக்கும் விதமாக பயனர்களுக்கு அவ்வப்போது புது அப்டேட்களை வழங்கி வருகிறது. அந்த வகையில் தற்போது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் மெட்டா ஏஐ என்ற வசதி கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் மூலம் புகைப்படத்தை தேர்வு செய்துவிட்டு அதில் செய்யப்பட வேண்டிய மாற்றங்களை டைப் செய்தால் சில வினாடிகளில் ஏஐ புகைப்படம் தயாராகிவிடும். உயர்கல்வியில் சேரவுள்ள மாணவர்களின் சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் ஒரு புதிய முன்னெடுப்பாக நமது மாலை முரசு தொலைக்காட்சியில் தினந்தோறும் மாலை ஐந்து மணிக்கு படிப்போம் ஜெயிப்போம் என்ற நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிறது. உயர்கல்வி தொடர்பான சந்தேகங்களுக்கு துறை சார்ந்த ஆளுமைகள் விளக்கம் அளித்து வருகின்றனர். நூறு நாட்களில் நூறு படிப்புகள் தொடர்பாக நிபுணர்கள் விளக்கம் அளிக்கின்றனர். அந்த வகையில் இன்று மாலை ஐந்து மணிக்கு ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சியில் கல்வியாளர் ஆர் ராஜராஜன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மருத்துவம், பொறியியல், சட்ட படிப்புகளில் கலந்தாய்வுக்கு தயாராவது எப்படி என்பது குறித்து பேசவுள்ளார். இது தொடர்பான சந்தேகங்களை மாணவர்கள் தொலைபேசி வாயிலாக கேட்டு பயன்பெறலாம். தமிழகத்தின் மேற்கு மண்டலத்தில் நிலவும் வானிலை நிலவரங்கள் குறித்து தற்போது பார்க்கலாம்.